Oneindia Howzat நேயர்கள் அனைவருக்கும் அருணோட வணக்கம். இந்தியாவோட வேர்ல்டு டி டுவெண்ட்டிக்கான ஸ்குவாட் வந்து ரிலீஸ் ஆயிருக்குது. முக்கியமாக ரோஹித் சர்மாவோட பர்த்டே ஸ்பெஷலுக்காக ரிலீஸ் ஆயிருக்குது அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். முக்கியமான ஒரு விஷயம், ரோஹித் சர்மாக்கு ஒரு மிகப்பெரிய ஹாப்பி பர்த்டே அப்படின்னு சொல்லிக்கலாம். ஓகே, இது எல்லாத்தையுமே தவிர்த்து வேர்ல்டு கப் ஸ்குவாட் ரிலீஸ் ஆயிடுச்சு. பட் ஒரு சின்ன சின்ன கேள்விகள் இருக்குது. முக்கியமாக ஒரு சிலரோட அடிஷன் வந்து எல்லாரும் மக்களோட மனசுலையுமே வந்து முக்கியமாக ஹாப்பியாக இருக்குன்னு தான் சொல்லணும். சிவம் துபேவா இருக்கட்டும், Sanju Samson ஆ இருக்கட்டும், Yuzvendra Chahal ஆ இருக்கட்டும், எப்பா ரொம்ப நாள் போராடினாங்க, ஒரு வழியாக வாய்ப்பு கிடச்சிச்சு அப்படின்ற மாதிரி எக்கச்சக்கமான ஒரு ஹாப்பினஸ் இருந்தாலுமே வந்து Rinku Singh ரிசர்வ்ல போட்டிருக்காங்க. அது போக Natarajan எடுக்கல, ஒரு தமிழ்நாடு பிளேயரை கூட எடுக்கல, ஏன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமான ஒரு கேள்விகள் இருக்குது. அந்த கேள்வியை தொடர்ந்து நம்மளுமே அதை தான் கேட்க போகிறோம். ஒரு சில காரசாரமான கேள்விகளை அது நம்ம மக்கள்லாம் எப்படி பதில் சொல்ல போகிறாங்கன்னு பொறுத்து வந்து பார்க்கலாம். வாங்க போகலாம். இந்தியாவோட வேர்ல்டு டி டுவெண்ட்டி ஸ்குவாட் வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஸோ ரோஹிட்டோட பர்த்டே ஸ்பெஷலாக இருக்கட்டும் பிளான் பண்ணாங்களான்னு தெரியல, பட் ரோஹித் பர்த்டே அன்னைக்கு கரெக்டாக பண்ணியிருக்காங்க. இந்த ஸ்குவாட் எப்படி இருக்குது பார்க்குறதுக்கு? சூப்பராக இருக்குதா இல்லை சுமாராக இருக்குதா? ஆஹா இல்லை, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு கம்பேர் பண்ணுறதுக்கு இது ஒன்றுமே இல்லைன்ற மாதிரி இருக்குதா?
ஓகே தான் ப்ரோ இந்த ஸ்குவாட் எனக்கு பொறுத்த வரைக்கும். ஏன்னா வந்து பவுலிங் தான் கொஞ்சம் போன வருஷம் டல்லாக இருந்தது. அப்புறம் வாட்டி பும்ராலாம் ரொம்ப மிஸ் பண்ணோம். இந்த வாட்டி பும்ராலாம் வந்திருக்காரு. அதனால் இந்த வாட்டி கண்டிப்பாக வேர்ல்டு கப் அடிப்போம்னு நம்பிக்கை இருக்குது. ஓப்பனிங்கில் ருட்டு இல்லைன்னு ரொம்ப ஃபீலிங்காக இருக்குது. ஆனால் ஓகே, இந்த ஸ்குவாடு வந்து கண்டிப்பாக வேர்ல்டு கப் அடிப்பாங்க அந்த ஸ்குவாடு.
சூப்பராக இருந்துச்சு வெறித்தனம்.
ஏன்?
இந்திரா நம்ம ஜெயிச்சிடலாம். ஓப்பனிங் நல்லா இதாக இருக்குது.
ஓகே.
பவர் பிளே நல்லா யூஸ் பண்ணிக்கலாம் நம்ம. அப்புறமேட்டு எண்டிங்கும் நல்லா இருக்குது. மிடில் ஓவர்ஸில் விராட் கோலி இருக்கிறனால நல்லா இருக்குது.
இல்லை, நான் நிறைய எடுத்துருக்கலாம், ஒன்றும் பார்த்து எடுத்துருக்கலாம். ஆனால் கில்லை ரிசர்வில் போட்டது தான் ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஜெய்ஸ்வாலோட கில் எக்ஸ்பீரியன்ஸ் நிறைய இருக்குது, எடுத்துருக்கலாம். அடுத்து இவன் ருத்ராஜ் கூட இந்த வருஷம் நல்லா தான் ஆடி இருந்தார், எடுத்துருக்கலாம். ஓப்பனிங் தான் ஜெய்ஸ்வால் புதுசு, எக்ஸ்பீரியன்ஸ் தெரில. இது
பவுலிங் வீக்குன்னு தோணுதுண்ணா. Nattu Nattu வந்திருக்கலாம். டெத் ஓவர்ஸில் இப்போ நல்லா போடுறாரு.
நட்டு இல்லடா,
பும்ரா வேற இப்போ எக்கனா பும்ரா வேற எக்கனாமிக்காக இருக்காரு. ஆனால் சிராஜ் போடுவாரா தெரில. ஏன்னா ஆர்சிபி நிறைய ரன்னு கொடுக்குறாரு. அதனால் பயமாக இருக்குது பவுலிங் வேறு. ஏன்னா எ- எதிர் டீம்லாம் ஸ்ட்ராங்காக இப்போலாம் அடிக்கிறாங்க. அதனால் பவுலிங் வீக்காக இருக்குது. அதனால் என்ன பண்ணோன்னா பேட்டிங் எடுத்து நல்லா அடிச்சிடணும்ண்ணா. பவுலிங் அதுக்கப்புறம் தான் இது பண்ணோம். ஏன்னா ஸ்ட்ராங்கே இல்லை, பவுலிங் வீக்காக இருக்குது கொஞ்சம். அதை கொஞ்சம் இது ஸ்ட்ரென்தன் பண்ணணும்.
பும்ரா மட்டும் தானா ஸ்ட்ராங்கு? பும்ரா மட்டும் தானா ஸ்ட்ராங்கு? வேற யாரும் ஸ்ட்ராங் இல்லைண்ணா. Natarajan அவரை உள்ள வச்சிருந்துருக்கலாண்ணா.
சாம்சங் செலக்ட் ஆனது பெரிய விஷயம் ப்ரோ. ஆனால் ஏன்னா சவுத் இந்தியன்ஸ் மோஸ்ட்லி செலக்ட் பண்ண மாட்டாங்க. சாம்சங் ரொம்ப வருஷமாக ஆடிட்டு இருக்காரு இத்தனைக்கும். இப்போ வந்த பசங்கள்லாம் போட்டுட்ருக்காங்க. சாம்சங் செலக்ட் பண்ணது நல்ல பெரிய விஷயம்.
இல்லாத மாதிரி தான் ப்ரோ இருக்குது. ஃபாஸ்ட் பவுலர்ஸு கம்மியாக ஷார்ட்டேஜாக இருக்க மாதிரி தான் இருக்குது. இருக்குதே மூணு பேர் தான், சிராஜ், பும்ரா, அக்ஷதீப். அவங்க ரெண்டு பேர் அடி வாங்கிட்டாங்கன்னா இன்னொருத்தர் இல்லையே. இருந்தால் இன்னும் ஃபாஸ்ட் பவுலர் நல்லா இருந்தால் கரெக்டாக வந்துருக்கும் டீம்.
நல்ல ஸ்குவாட் தான். என்ன ஒன்று இதில் வந்து பிளேஸ் கொஞ்சம் எடுத்திருக்கலாம், இன்னும் மாற்றி எடுத்திருக்கலாம் அப்படின்னு தான் ப்ரோ தோணுது. எனக்கு கேட்டால் Avesh Khan பதிலாக Natarajan definitely. Natarajan is a good bowler. Avesh Khan waste bro. ஐபிஎல்லையே last மாதிரிலாம் சிக்ஸ் அடிக்கிறதுலாம் சிக்ஸ் அடிச்சிடறாங்க அவரெல்லாம். ஆவேஷ் கான்லாம் பிரிச்சிடுவான். மேக்ஸ் எல்லாம் ஒன் சைடு அடிப்பான் ஆவேஷ் கானை. ஆவேஷ் கான்லாம் வேஸ்ட் ப்ரோ. என்ன கேட்டால் Natarajan தான் is very good bowler.
சுமாராக தான் இருக்குது. ஏன்னா நம்மக்கிட்ட அவ்வளோவா ஃபாஸ்ட் பவுலர்ஸ் வந்து அஹ், நிறைய ட்ரெயின்டு ஃபாஸ்ட் பவுலர் கிடையாது. ஜஸ்பிரித் பும்ரா ஒருத்தர் மட்டும்தான் இருக்கார்.
முகமது சிராஜ், அர்ஷ்தீப் சிங்லாம் கொஞ்சம் இன்னும் ப்ராக்டிஸ் பண்ணி அவங்களுக்கு இன்னும் நிறைய இது டெக்னிக்ஸ் தெரியாது, ஜஸ்பிரித் பும்ரா அளவுக்கு தெரியாது. ஸோ ஃபாஸ்ட் பவுலிங்கில் ஜஸ்பிரித் பும்ரா, அப்புறம் ஸ்பின்னர்ஸ் நல்லா இருக்காங்க. ஓப்பனிங் ஆப்வியஸ்லி யசஸ்வி ஜெய்ஸ்வால், Rohit Sharma நல்ல ஓப்பனிங் பேர். அதுக்கப்புறம் மிடில் ஆர்டர் நம்மளை பற்றி கேட்கவே தேவையில்ல, செம்ம ஸ்ட்ராங்காக இருக்குது. ரிஷப் பண்ட்டு சஞ்சு சாம்சனில் டிசைட் பண்ணால் நான் Sanju Samson தான்.
நல்ல ஸ்குவாடாக தான் இருக்குது. நல்ல போலர்ஸு, பேட்ஸ்மேன் எல்லாம் இருக்காங்க. அது ரீப்ளேஸ்மெண்ட்ஸும் பேக்கப்பும் இருக்கிறதெல்லாம் ஸ்ட்ராங் பிளேயர்ஸ் தான்.
போலர்ஸ்லாம் நல்லா இருக்காங்க, பேட்ஸ்மேன்ஸும் சூப்பராக இருக்காங்க. ஒரே ஒரு சின்ன வருத்தம் என்னென்னா, எனக்கு வந்து விக்கெட் கீப்பர் KL Rahul எடுக்கல, அதுதான் ஒரு வருத்தமாக இருக்குது. ஏன்னா அவர் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, அவரை மிஸ் பண்ணுறாங்க. சஞ்சு சாம்சனும் சஞ்சு சாம்சனும் நல்ல பேட்ஸ்மேன், விக்கெட் கீப்பர் தான். ஆனால் KL Rahul அளவுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்னா அது எனக்கு தெரில. ஆனால் கே என்ன நான் போ என்னை பொறுத்த வரைக்கும் KL Rahul ஒரு நல்ல சான்ஸ் பார்க்கலாம் அவர்.
ஓகே தான், ரொம்ப டூ மச் குட்லாம் இல்லை, அதே மாதிரி ரொம்ப பேட்லாம் இல்லை, குட் டீசென்ட் ஸ்குவாட் தான்.
ஃபஸ்ட்டு அதில் பார்க்கும்போது ரிசர்வ்லேயே Rinku Singh வந்து எனக்கு வந்து ஒரு பேட் சாய்ஸை தோன்றுது. ஏன்னா சவுத் ஆஃப்ரிக்கா டூராலும் சரி, எந்த டூராக போனாலுமே ஒரு மேக்ஸிமம் அவரோட பெஸ்ட் அவரோட பெஸ்ட்டை தரார் Rinku Singh. ஸோ Rinku Singh வந்து மெயின் ஸ்குவாடில் இருக்கணும். அக்ஷர் பட்டேல் வந்து ஒரு பேட் சாய்ஸாக சொல்வேன். எப் ஏன்னா ஒரு ஒரு நேஷ்னல் டீமுக்கு அவ்வளோ ரெப்ரசன்ட் பண்ணி அவ்வளோ ஒரு நடுவில் கேப்பில் இருந்திருக்கு அவருக்கு. தெரிஞ்சு அக்ஷர் பட்டேல் பதிலாக Rinku Singh மெயின் ஸ்குவாடில் இருந்திருக்கணும்.
Sanju Samson, Shivam Dube, Yuzvendra Chahal மூணு பேருக்குமே வந்து வேர்ல்டு டி டுவெண்ட்டி ஸ்குவாடில் இடம் கிடச்சிருக்குது. இது வந்து பார்க்குறதுக்கு எப்படி இருக்குது ஆக்சுவலாக?
நல்லா இருக்கு ப்ரோ. தூபேக்கெல்லாம் கிடைச்சதெல்லாம் நல்ல விஷயம். தூபே தூபே இத்தனைக்கும் இத்தனை நாளாக ஆடவே இல்லை. சிஎஸ்கே வந்து தான் ஆட ஆரம்பிச்சிருக்காரு. சிஎஸ்கே ஒரு நல்ல ஃபியூச்சர் கொடுத்துருக்காங்க. அவர் இறக்கி விட்டு ஆடுவார். ஆக்சுவலி Rinku Singh வந்து இந்த வருஷம் ஃபார்ம்லேயே இல்லை. அவர் இதில் போட்டது, ரிசர்வில் போட்டது நல்ல விஷயம் தான். நான் கரெக்டாக தான் சொல்லுவேன்.
Shivam Dube க்கு கிடச்சது நல்லா தான் இருக்குது. அவரை ஸ்குவாடில் இது டீமில் ஆட விட்டா இது இதில் டெபியூ இதில் உட்கார வைக்காமல் ஆட விட்டா நல்லாயிருக்கும்.
Sanju Samson வந்து இந்த வருஷம் நல்லா ஆடிருக்காரு. ஆர்ஆருக்கு செம்மையாக ஃபார்மில் இருக்கார். Shivam Dube சிக்ஸர் துபே தான், அவர் சிக்ஸருக்கு ஃபினிஷிங் ரோலுக்கு வந்திருக்காரு. Yuzvendra Chahal ரொம்ப நாளாக இந்தியா டீம்ல இல்லை, அதனால் என்ன ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அவர் போன வருஷம் வயலட் கேப் வேறு ஐ ஐபிஎல்ல, அதனால் இப்போ நிறைய விக்கெட்டு ஸ்பின்னர் ஸ்பின்னர்னு அவர் ரொம்ப வருஷமாக ஆடி இருந்தார் இந்தியாவில். இப்போ தான் வராரு. அவருக்கு இப்போ தான் அவரோட மதிப்பு இந்தியாவுக்கு புரிஞ்சிருக்கு.
நல்லா தான் ப்ரோ இருக்குது. ரெண்டு ரெண்டு பேருமே நல்ல பிளேயர்ஸ் தான். சகல் ரொம்ப வருஷமாக ட்ரை பண்ணிருக்காரு. ரெண்டு டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் எடுத்துகிட்டு போகல, அதனால ஒரு லாஸ்னே சொல்லலாம். இந்த வாட்டி எடுத்துகிட்டு இருக்காங்க, சான்ஸ் கொடுக்கணும், நல்லா ஆடுவாங்க.
இல்லை ப்ரோ, டெஃபினெட்லி குட் ப்ரோ. ஏன்னா குல்தீப் யாதவுக்கு வந்து கொஞ்சம் இது கொடுக்குற பிளேயர் யாருமே இல்லை. அதனால் வந்து சஹல் வந்து கொஞ்சம் இதுதான் ப்ரோ, வெரி குட்டு. அதேமாரி வந்து சிவம் துபேலாம் வெரி குட் பிளேயர். அவருக்கு வந்து வாய்ப்பு கொடுக்கணும். ஹார்திக் பாண்டியாவோட இப்போ Shivam Dube நல்ல ஃபார்மில் இருக்காப்புல, அவருக்கு நல்ல வாய்ப்பு கொடுத்தா வேறு லெவலில் வரும் bro team. Sanju Samson is a very we good wicket keeper. அவர் தான் வரணும் டீமில். என்ன கேட்டால் Sanju Samson தான் பெஸ்ட் ஃபினிஷர். டீமுக்கு வந்து ஃபினிஷர் இல்லைன்னு சொன்னீங்களே, டீமுக்கு ஃபினிஷராகவும் வருவார் Sanju Samson. வாய்ப்பே கிடைக்காம இருந்தது. இது என்ன கேட்டால் KL Rahul பதிலாக Sanju Samson பெஸ்ட். Sanju Samson வந்து ரொம்ப பெஸ்ட்டு. KL Rahul வந்து ரொம்ப தடவுவார். Sanju Samson அப்படிலாம் இல்லை, பட்டா லேக்கையும் படாங்கட்டியும் பார்க்கலாம்.
Yuzvendra Chahal வந்து நிறைய விக்கெட் எடுப்பார். அவருக்கு நீங்கள் மிடில் ஓவர்ஸில் கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் கண்டெய்னும் பண்ணுவார். அதனால யுவ மற்ற ஸ்பின்னர் கம்பேர் பண்ணும்போது கண்டிப்பாக நல்ல ஆப்ஷன் தான். Shivam Dube நல்லா அடிப்பார். ஸ்பின்னர்ஸ் தானே மிடில் ஓவர்ஸ். அவர் மிடில் ஆர்டரில் தான் இறங்குறாரு, கண்டிப்பாக நல்லா. ஆனால் அவருக்கு வரும்போது ஃபாஸ்ட் பவுலர்ஸ் கொடுத்துருவாங்க, அதுவும் மேனேஜ் பண்ணி அடிப்பார்.
ஆ Yuzvendra Chahal நல்ல பவுலர். அதுக்கப்புறம் டூபே கூட இப்போ ஐபிஎல்லாம் நிறைய நிறைய அடிச்சிருக்காரு. ஸோ நல்லா தான், ஸ்ட்ராங் பாயிண்ட் தான்.
சஞ்சு.
ஆ எஸ், Sanju Samson அவ்வளோவா பார்த்ததில்ல. Shivam Dube, யுஸ்வேந்திர சஹல்லாம் நல்ல பிளேயர்ஸ்.
ஆ கண்டிப்பாக சகலும் சரி, சிவம் துபேவும் சரி, அப்புறம் இன்னொருத்தர் வந்து சஞ்சு, மூணு பேருமே நல்லா இப்போ நல்லா ஃபார்மில் இருக்காங்க ஐபிஎல்ல. சகல் வந்து ரொம்ப வருஷமாக ஆடிட்டுருக்காரு. நல்லா டி டுவெண்ட்டிக்கும் சரி எல்லாத்துக்கும் அடாப்ட் ஆவார் சூப்பராக. Shivam Dube வந்து அவர் இப்போ இருக்க ஃபார்ம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது, நீங்களே பார்க்குறீங்க. இன்னொருத்தர் வந்து Sanju Samson, அவரும் நல்லா தான் பண்ணி பண்ணிகிட்ருக்காரு.
ஆமாம், சான்ஸ் இருக்குது. ஏன்னா செஹல் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்தோன்னா ஐபிஎல்லோட லீடிங் விக்கெட் டேக்கர். அப்போ டி டுவெண்ட்டியில் அவன் பர்ஃபார்ம் பண்ண சான்ஸ் இருக்குது. அவர் எனக்கு தெரிஞ்சு டெபியூ மேட்ச்சில் ஆறு விக்கெட் எடுத்திருக்காரு இன்டர்நேஷ்னலில். ஸோ அவர் இருக்கிறது குட் தான் அது. இந்த மாதிரி Shivam Dube கூட மிடில் ஆர்டர் இல்லைனா அவர் வந்து கொஞ்சம் லேட் ஆகும் சொல்லி ஃபினிஷிங் பண்ணுற சான்ஸ் இருக்குது. Sanju Samson கூட இந்த இந்த வருஷம் ஐபிஎல் கூட நல்லா தான் பண்ணுறாரு. ஸோ அவரும் மூணு பேரும் குட் வேல்யூ தான், பேட் இல்லை, நல்ல வேல்யூ தான். அடிஷன் பண்ணலாம் அவங்கள.
Shivam Dube நீங்கள் பார்த்த மாதிரி சிஎஸ்கே நிறைய கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்கார். ஸோ அதனால் இந்தியாவுக்குமே பண்ணியிருக்கார். ஏன்னா அந்த போன ஆஸ்திரேலியா டூரில் மூணு மேட்ச் ரெண்டு ஃபிஃப்டி வச்சிருக்கார். ஸோ நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுவார். Sanju Samson சொல்லவே தேவையில்ல. ஒரு விக்கெட் கீப்பரோ இல்லை ஒரு பேட்ஸ்மேனோ அவரோட பெஸ்ட் அவர் தருவார். சஹல் அவர் வந்து தோனி பீரியட்லேருந்தே நல்லா தோனி வந்து தோனியோட கைடன்ஸில் நிறையா அவர் வந்து பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கனால அந்த கான்ஃபிடன்ஸ் அவர் அப்படியே மெயின்டைன் பண்ணுறாரு. இப்போயும் அவர் மெயின்டைன் பண்ணுறார். லீடிங் விக்கெட் டேக்கர் பொசிஷன்லேயும் நல்லா பண்ணுறாரு. அதனால் எனக்கு தெரிஞ்சு மூணு பேரோடும் பெரிய இம்பாக்டாக இருப்பாங்க இந்த டீமுக்கு.
ஓகே ப்ரோ, ஆல்ரெடி வந்து ஹர்திக் பாண்டியாவும் ரவீந்திர ஜடேஜா வந்து ஸ்குவாட்ல இருக்கிறாங்க அஸ் அ ஃபினிஷரா. Shivam Dube வந்து ஒரு மிடில் ஆர்டர் பிளேயர் தான். ஸோ இப்படி இருக்க போகும்போது வந்து Rinku Singh ரிசர்வ்ல போட்டது கரெக்டாக தப்பா?
எனக்கு தெரிஞ்சு ஹர்திக் பாண்டியாவுக்கு நிறைய நிறைய இன்ஜுரியெல்லாம் வந்திருக்கு. ஸோ அவர் வந்து திருப்பி கம்பேக் கொடுக்கறது கொஞ்சம் கஷ்டம் தான். அதுக்கு அவரை கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் பண்ணி Rinku Singh சான்ஸ் தரலாம். ஏன்னா Rinku Singh கன் ஒரு கண்டினியூஸ் டச்சில் இருக்குது. ஸோ அதனால் ஹர்திக் பாண்டியா எடுத்தால் Rinku Singh தான் நான் சொல்வேன்.
ஃபினிஷிங்கில் லேக் எதுவும் இல்லை ப்ரோ. நான் ஜ ஜடேஜா அடிச்சிருவார், ஹர்திக் பாண்டியா அடி ஹர்திக் பாண்டியா இப்போதைக்கு ஃபார்மில் இல்லை, அதான் வேறு வழி இல்லை.
வைஸ் கேப்டன்
அவர் அவர் தான் ஆல்ரவுண்டர், அதனால் அவர் இருந்தாகணும் கண்டிப்பாக. ஓகே தான் ஃபினிஷிங், அது பிரச்சனை இல்லை, அடிச்சிருவாங்க.
ஓப்பனிங் கிளிக் ஆயிடுச்சுன்னா செம்மையாக இருக்கும் நம்ம டீம், அவ்வளோதான்.
இல்லை, Shivam Dube இருக்கிறதால அவர் ரிசர்வ்ல இருக்கிறது ஓகே தான். இப்போது Rinku Singh ஃபார்மில் இல்லை அவ்வளோவா, இது Shivam Dube ஃபார்மில் இருக்கார், பரவாயில்ல, இது கரெக்டாக தான் இருக்கு.
ஆமாண்ணா, கன்ஃபார்மாக Rinku Singh வேறு லெவல் தான். ஹர்திக் பாண்டியா வேறு இப்போ அவ்வளோவா இல்லை, அவர் வேறு மும்பை இந்தியன்ஸ் கேப்டன், ஆனால் ஒழுங்காக பண்ணுறதில்ல. அதனால் Rinku Singh இருந்திருக்கலாம். ஏன்னா ஹர்திக் பாண்டியா வந்து ஃபினிஷிங் கொஞ்சம் கம்மியாயிடுச்சு இப்போ. அதனால் Rinku Singh இருந்திருக்கலாம். ஒரு லெஃப்ட் லெஃப்ட் ஹேண்டட் பேட்ஸ்மேன் லாஸ்ட்டில் அடிக்கலாம், அதுதான் சொல்கிறேன்.
ரிங்கு இப்போ ஃபார்மில் இல்லை பெருசாக. Shivam Dube நல்லா அடிக்கிறாரு, ஜடேஜாவும் ஆடுவார். Rinku Singh தேவைப்பட்டா போட்டுக்கலாம். மோஸ்ட்லி அவர் ஃபார்மில் இல்லை, அதான் இப்போ பிரச்சனை.
இப்போது ஹர்திக் பாண்டியா வந்து ஹர்திக் பாண்டியா ஜடேஜாலாம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. ஆனால் யங் பிளேயர்ஸ்க்கும் சான்ஸ் தரணும். இப்போது Rinku Singh கூட பார்த்தா நல்லா அக்ரெசிவ் எக்ஸ்ப்ளோசிவ் பேட்ஸ்மேன். ஸோ அவருக்கும் ஒரு ரெண்டு மேட்ச் மூணு மேட்ச் சான்ஸ் தந்தால் சரியாக இருக்கும்.
இல்லை ப்ரோ, கரெக்டாக தான் இருக்கும். ஆல்ரெடி ஃபினிஷர்ஸ் இருக்காங்களே, ஜடேஜா இருக்காங்க, பாண்டியா இருக்காங்க, தூபே வேறு இருக்காரு. இதுக்கு மேலே இதுக்கு இன்னொரு ஃபினிஷர் மூணு பேர் இருக்காங்க, Sanju Samson வேறு இருக்காங்க. இது மேலே தேவையில்லை, சும்மா ரிசர்வ் வச்சதே கரெக்டு தான்.
ஹர்திக் பாண்டியாவோட ஐபிஎல் ஃபார்ம் பா பார்த்தீங்களா? நல்லாவே இல்லை. அதனால Rinku Singh ஏ நல்ல ஆப்ஷன் தான்.
அப்போ மேக்ஸிமம் சேஞ்ச். ஆனால் ஹர்திக் பாண்டியா வைஸ் கேப்டன் ஆச்சு இந்தியா டீமோட.
அவருக்கு ஏன் கேப்டன்சி கொடுத்தாங்கன்னே தெரியலையே.
இப்போதைக்கு இப்போ தான் இப்போ தான் அவர் ஆடுறாரு, இப்போ தான் ஃபஸ்ட்டு மேட்ச்சு ஆட போகிறாரு. ஸோ எடுத்தோடனே எல்லாருக்கும் சான்ஸ் கொடுத்துட முடியாது, வெயிட் பண்ணி தான் ஆகணும். அவர் சான்ஸ் வரும்போது அவர் சான்ஸ் கொடுத்து அவர் பர்ஃபார்ம் பண்ணால் அவர் குட்.
வந்து ரிசர்வ் பிளேயர்னா வந்து அவங்க நீங்கள் சொன்ன மாதிரி ஆல்ரெடி ஜடேஜா, ஹர்திக் பாண்டியா ஃபினிஷராக இருக்கும்போது middle orders middle order batsman தான் தேவை. ஸோ மேபி அதனால தான் Shivam Dube எடுத்திருப்பாங்க. ஆனால் இப்படி வச்சு தான் ஸ்குவாடை பேலன்ஸ் பண்ண ட்ரை பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
ருத்ராஜ் அண்ட் KL Rahul ரெண்டு பேருமே வந்து டீம் இந்தியா மிஸ் பண்ணுறாங்களா?
KL Rahul விட நான் இந்தியா மிஸ் பண்ணுறாங்களோ, பட் ஃபேன்ஸ் வந்து ருத்ராஜை மிஸ் பண்ணுவார். ஏன்னா ஆஸ்திரேலியா டூர்லேயும் நூறு அடிச்சிருக்காரு, நேஷ்னலில் வந்து ரன் அடிச்சுக்கும் நீங்கள் வந்து சான்ஸ் இல்லைனா அது வந்து அது என்ன செலெக்ஷன் எனக்கு தெரியல, அது கொஞ்சம் தப்பாக தான் இருக்குது.
KL Rahul நல்ல பேட்ஸ்மேன் தான் ப்ரோ. ஆனால் அவரோட இடத்துல வந்து சாம் சாம்சன் இருக்கார், அது வரைக்கும் ஓகே தான். அதனால் KL Rahul மிஸ்ஸிங் அவ்வளோ இல்லை.
ஆமாம் ப்ரோ, KL Rahul அவரும் ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸு, இது எந்த நேரத்தில் எப்படி விளாட்ணும் அவருக்கும் தெரியும். வேறு எப்படி இதே அவர் எல்லாம் இது ஓப்பனிங்காக ஆடுவார், இதுலேயும் ஆடுவார், எப்படி வேணாலும் போட்டு ஆடலாம் அவரை.
ஆ இருக்கும் ப்ரோ. ஏன்னா ருத்ராஜே யாரும் பெருசாக கண்டுக்க மாட்டார். அவரும் செஞ்சுரிலாம் அடித்து பார்த்தாரு. ஜெய்ஸ்வால், கில்லு கூட இந்த வருஷம் ஃபார்மில் இல்லை, அவர்லாம் ரிசர்வில் இருக்கார். ருத்ராஜ் இருக்காதது ஒரு ஆச்சரியமான விஷயம் தான்.
ஆ இல்லை ப்ரோ, ஆல்ரெடி நல்லா ஓப்பனிங் இருக்குது இருக்குது பாதிக்காது. இருந்தாலும் தான் இருந்திருக்கும். ஆனால் எல்லாரும் ஆட முடியாதுல்ல, பதினஞ்சு பேர் தான் ஸ்குவாடில் இருக்க முடியும், இருபது பேர் ஆட முடியாதுல்ல. கரெக்டாக தான் இருக்குது. ஓகே, ஏன்னா பவுலிங் மட்டும் தான் கொஞ்சம் லோவாக இருக்க மாதிரி இருக்குது. பும்ரா சிராஜை மட்டும் நம்பிட்டு இருக்க மாதிரி இருக்குது.
ப்ரோ இப்போ ஒன் டவுன் பிளேஸுக்கு வந்து விராட் கோலி வராரு. விராட் கோலி பதிலாக அந்த அந்த விராட் கோலி ஆடட்டும். சப்போஸ் விராட் கோலி இன்ஜுரி ஆச்சுன்னா அந்த இடத்துல வந்து என்ன கேட்டால் ருத்ராஜ் பெஸ்ட்டுன்னு சொல்கிறேன் ப்ரோ. ருத்ராஜ் வந்து ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக டி டுவெண்ட்டியில் இது வரைக்கும் யாருமே ஹண்ட்ரட் அடிச்சதில்லை, ருத்ராஜ் தான் அடிச்சிருக்காரு. அந்த மாதிரி ரெக்கார்டு வச்சுக்கிற பிளேயர், அதுவும் இல்லாமல் நல்ல ஃபார்மில் இருக்கார். அவர் எடுக்காதது கொஞ்சம் பெரிய இது தான். என்ன இருந்தாலும் மேனேஜ்மெண்ட் அப்படி தானே, யாருன்னா ஒருத்தர் எடுத்துக்கன்னா ஒருத்தர் கழட்டி விட்டு தான் ஆகணும். Virat Kohli is best player, அதனால் விராட் கோலி எடுத்திருக்காங்க. அப்புறம் வந்து அது Rinku Singh வந்து ஃபினிஷிங்கில் வராருல்ல ப்ரோ, அவர் எடுத்திருக்கணும் ப்ரோ. ஸ்குவாட்லேயே கண்டிப்பாக எடுத்திருக்கணும். ரிசர்வில் போட்டு வச்சுருக்காங்க. கண்டிப்பாக அந்த அவர் என்ன கேட்டால் ஸ்குவாடில் இருக்கணும், பிளேயிங் லெவன்லேயும் இருக்கணும். அந்த மாதிரியான ஒரு பிளேயர் பார்க்குறது தான் கொஞ்சம் ஆள் இது மாதிரி. ஆனால் ஆட்டணும்னு வந்துட்டால் வேறு மாதிரி.
ஆ கண்டிப்பாக ருத்ராஜ்லாம் வந்து நல்லா ஸ்ட்ரைட் பேட்டில் ஆடுறாரு நீட்டாக. ரெண்டு பேருமே ஸ்ட்ரைட் பேட் நீட்டாக ஆடுறாங்க. ரெண்டு பேருக்குமே தெரியும் ஓப்பனர்ஸ் வேறு ரெண்டு பேருமே நல்ல அவர் மிஸ் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். இந்தியா ரெண்டு பேரில் யாருன்னா ஒருத்தர் எடுத்திருந்தா கூட நல்லா இருந்திருக்கும். ஸோ மிஸ் பண்ணுறாங்க.
அது கரெக்டாக தெரியல. KL Rahul நிறைய ஆடி இருக்கார் இன்டர்நேஷ்னலில், ருத்ராஜும் அடிச்சிருக்காரு. பட் மேபி மேக்ஸிமம் எத்தனை பேர் எடுக்க முடியும் அவ்வளோ பேர் தான் எடுக்க முடியும். ஸோ பிக் இம்பேக்ட் இருக்காதுன்னு தோணுது.
ஒரு தமிழ்நாடு பிளேயர்கள் கூட செலக்ட் ஆகாதுன்றது அதான் உண்மை. ஸோ இப்படிப்பட்ட கண்டிஷனில் இருக்க போகும்போது வந்து ரெண்டு டி டுவெண்ட்டி வேர்ல்ட் கப் ஸ்குவாட்லேயும் தினேஷ் கார்த்தி இடம் பிடிச்சிருந்தாரு. இந்த தடவை பிடிக்க முடியல. அதுவும் இல்லாமல் Avesh Khan வந்து ரிசர்வ்ல போட்டிருக்காங்க. ஸோ நட்ராஜனே அட்லீஸ்ட் ரிசர்வ்ல போட்டிருக்கலாம் அப்படின்ற மாதிரி நிறைய பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு. ஸோ இது வந்து உங்களுக்கு ஓகேவான்னு தோணுதா? நட்ராஜா போட்டுருந்துருக்கலாமா இல்லை ஓகேப்பா அப்படின்னு நினைக்கிறீங்களா?
Natarajan சொல்கிறத விட ஏன்னா ஹர்ஷ்தீப் சிங் இருக்கார். ஸோ நட்ராஜன் சொல்கிறத விட நான் புவனேஸ்வர் குமார் சொல்வேன். ஏன்னா புவனேஸ்வர் குமார் வந்து டி டுவெண்ட்டி வேர்ல்ட் கப்பில் நல்ல எக்கானமிக் ரேட் வச்சிருக்காரு. நல்ல ஒரு நல்ல ஃபாஸ்ட் பவுலர். எந்த எண்ட் எந்த ஓவரில் கொடுத்தாலுமே அவரால் பெஸ்ட்டு தருவார். ஸோ நான் வந்து Avesh Khan பதிலாக புவனேஸ்வர் குமார் தான் நான் சொல்வேன்.
Natarajan வந்து வந்திருக்கலாம் ப்ரோ எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். ஏன் ஏன் எடுக்கல அதெல்லாம் தெரியல. Avesh Khan Avesh Khan வந்து ஆவேஷ் கானுக்கும் நடராஜனுக்கும் பார்க்கும்போது நடராஜன் நல்லாவே போட்டிருக்காரு இந்த வருஷம். கண்டிப்பாக நடராஜன் வந்திருக்கணும், ஏன் எடுக்கலன்னு தெரியல. ஆனால் பவுலிங் ஓகே ப்ரோ என்னை பொறுத்த வரைக்கும். ஆனால் அவ்வளோ பெரிய லேக்லாம் இல்லை. பும்ராவே இருக்கார், பும்ரா சஹல் ஓகே தான் ப்ரோ. போன வருஷம் பவுலிங்க்கு இந்த வருஷம் ரொம்பவே பரவாயில்ல, நல்லாவே எடுத்திருக்காங்க.
கரெக்ட் தான். Avesh Khan Avesh Khan Avesh Khan வந்து இப்போ எதுவும் அவ்வளோவா இல்லை. நடராஜன் நேற்று முன்னா நேற்று மேட்ச்லாம் ஃபோர் ஆஃப் த்ரீ எடுத்தார். அவரும் நல்லா இப்போ வந்துட்டு தான் இருக்கார். நடராஜன் எடுத்துருக்கலாம். Avesh Khan அவ்வளோவா எதுவும் தெரியல.
Avesh Khan வந்து இல்லைண்ணா, அவர் கம்மி தான் போலிங், நட்டோட கம்மி தான்ண்ணா. அவர் வந்து வந்தாருன்னா பும்ராக்கு ஒரு இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பும்ரா சிராஜ் மேலே தலைவலி வந்துடும். அதனால் போலிங் கொஞ்சம் வீக். அதனால் Avesh Khan பதிலாக Nattu தாண்ணா, Nattu தாண்ணா.
அது ஸ்டேட் இப்போ பிளேயரோட டேலண்ட்டை பொறுத்து தானே செலக்ட் பண்ணோம். ஸ்டேட் வந்து ரொம்ப முக்கியம் கிடையாது. As long as அவர் நல்லா போடுறாருன்னா அப்போது ஆவேஷ் கானாக இருந்தாலும் சரி, நடராஜனாக இருந்தாலும் சரி, யார் வந்து நிறையா பர்ஃபார்ம் பண்ணுறாலோ அவரை அவளை எடுத்தால் இன்னும் அட்வான்டேஜ் நம்மளுக்கு.
அப்புறம் வருத்தமாக இருக்குது. நட்ராஜ் நல்லா போட, இத்தனைக்கும் ஃபோர் ஃபோர்லாம் எடுத்திருக்காரு, ஃபைவ் ஃபோர்லாம் எடுத்திருக்காரு. அவர் இறக்கி விட்டுருந்தா நல்லா இருந்திருக்கும். அதான் மோஸ்ட்லி சவுத் இந்தியன்ஸ் தான் எடுக்க மாட்றாங்களே, என்ன பண்ணுறது? நம்ம வருத்தத்தை சொல்ல தான் வேணும், நம்ம சொல்லி ஒன்றும் பிரயோஜனம் இல்லை ப்ரோ. நட்ராஜ் எடுக்க வேண்டியது கரெக்டான விஷயம், நான் எடுக்கலை.
ம் எடுத்துருக்கலாம் தான் ப்ரோ. ஒரு இன்னொரு யாக்கர் போடுவார், பும்ரா கூட கொஞ்சம் இதுவாக இருப்பார். இப்போ அவர் இல்லாத கொஞ்சம் இதுதான் பரவாயில்ல. யாருக்கா இன்ஜுரி ஆனால் திருப்பி உள்ளே வர வாய்ப்பு இருக்குது. நல்லா தான் போடுவார், எடுத்துருக்கலாம் ப்ரோ அவரை.
Avesh Khan பதிலாக டெஃபினெட்லி நடராஜன் எடுத்துன்னு இருக்கும் ப்ரோ. தினேஷ் கார்த்திக் எனக்கு தெரியல ப்ரோ. ஐபிஎல்னால் அடிக்கிறாரு, வேர்ல்டு கப்னா விட்டுறாரு. அதனால் கொஞ்சம் டவுட்டு தான். ஆனால் தினேஷ் கார்த்திக் குட் பிளேயர் தான். பட் ஆனால் அவருக்கு பதிலாக Sanju Samson பெஸ்ட்.
தமிழ்நாடு பிளேயர்னால் நட்ராஜன் டெஃபினெட்லி ஸ்குவாடில் இருந்திருக்கணும். ஏன்னா அர்ஷ்தீப் சிங்லாம் சும்மா ஸ்விங் ஆனால் தான் விக்கெட்டு, இல்லைனா அடி தான். ஆனால் நட்ராஜன் அப்படி இல்லை. ஒரு ஓவரில் ரெண்டு சிக்ஸர் அடித்தாலும் நெக்ஸ்ட் பால் கம்பேக் கொடுத்து விக்கெட் எடுப்பார். அப்படிப்பட்ட ஒரு பவுலரு நட்ராஜன் டெஃபினெட்லி ஸ்குவாடில் இருந்திருக்கணும் என்ன கேட்டால்.
ஆ போட்டிருக்கலாம், நல்லா தான். Avesh Khan நிறைய ரன்ஸ் கொடுப்பாரு, கன்சீட் பண்ணுவார். நட்ராஜனுக்கு கொஞ்சம் ஸ்லோயர் ஒன் யார்க்கர் எல்லாமே தெரியும். அவர்கிட்ட ஸ்விங் இல்லைனாலுமே இதெல்லாம் வச்சு அவரால் பண்ண முடியும். So Natarajan best option.
கண்டிப்பாக வந்து தமிழ்நாடு பிளேயர் யாருமே இல்லை, அது ஒரு சின்ன வருத்தமாக தான் இருக்குது. ஆனால் வந்து நட்ராஜன் ஆனால் வந்து நல்லா பண்ணிகிட்ருக்காரு இந்த ஐபிஎல்லில், சும்மா இல்லை. டெத் ஓவர்ஸ்லாம் ரொம்ப சூப்பராக போட்டுட்ருக்காரு. ஆனால் வந்து Avesh Khan ஒரு யங்ஸ்டர், அவர் Natarajan compare to Natarajan, so அவரை சான்ஸ் பார்க்குறாங்கன்னு நினைக்கிறேன்.
மோஸ்ட்டாக வந்து இன்டர்நேஷ்னல் மேட்ச்சில் ஆவேஷ் கானும் நட்ராஜனில் பார்த்தா நட்ராஜன் தான் நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. பட் ஆனால் அவங்க எ- எப்படி பொறுத்து அவங்க எடுத்தாங்க எனக்கு தெரியல. பட் ஆனால் பெட்டராக வந்து நட்ராஜன் தான் பெட்டர் பவுலர் நான் சொல்லுவேன். ஏன்னா அவன் டெத்தில் கூட யூஸ் பண்ணலாம், ஆவேஷ் கானும் யூஸ் பண்ணலாம். பட் அவன் வந்து மோஸ்ட்டாக டெத்தில் யூஸ் பண்ணலாம். ஸோ எது பெஸ்ட் ஆப்ஷன் நம்மளுக்கு தெரியாது, அவங்க சூஸ் பண்ணது தான். ஸோ நம்ம எப்படி ஆடுறோன்னு அதை பற்றி தான் கப் இருக்கா இல்லையா நம்மளுக்கு தெரியும்.
ஓகே, பட் உங்களுக்கு என்ன தோணுது, ஆவேஷ் கானா நட்ராஜா?
எனக்கு கேட்டால் நட்ராஜன் தான் பண்ண சொல்லுவேன். ஏன்னா யாருக்கெல்லாம் நல்லா போடுவான், டெத்துலேயும் போடுறான், ஃப்ரண்ட்டில் போட்டாலும் கொஞ்சம் ஸ்ட்ரகிள் பண்ணுவான். ஆனால் டெத்தில் தான் ஸ்பெஷலிஸ்ட்டு. ஆனால் பும்ராலாம் இருக்கும்போது எனக்கு தெரிஞ்சு Avesh Khan வச்சா தான் பெட்டர். ஏன்னா அவன் மிடில் ஓவர்ஸ்லையும் நல்லா போடுவான். பும்ரா வந்து எண்டிங்கில் இருக்கும்போது எனக்கு தெரிஞ்சு Avesh Khan தான் பெட்டரு. பட் ஆனால் போலராக பார்த்தீங்கன்னா எனக்கு நட்ராஜன் தான் பிடிக்கும்.
ஓகே ப்ரோ, பட் ஆனால் ஓவராலாக பார்க்குறதுக்கு எப்படி இருக்குது?
ஓவராலாக பேட்டிங்லாம் சூப்பராக தாங்க ப்ரோ. பவுலிங் மட்டும்தான். ஸ்பின்னர்ஸ்லாம் சூப்பர். சகல் எடுத்து வந்துட்டாங்க, குல்தீப் எடுத்துட்டு வந்துட்டாங்க, ஜடேஜா, அக்சர் பட்டேல் நாலு பேர் இருக்காங்க. ஃபாஸ்ட் பவுலிங் மட்டும்தான் கொஞ்சம் டிபெண்ட் அதிகமாக இருக்கணும் மாதிரி தோணுது.